Hi friends, July weight loss day nine பார்க்குறோம். செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்த வீடியோ. காலையில் பசங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன். லஞ்ச் பார்த்திங்கன்னா கேரட் ரைஸ், அப்பளம், ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் கட் பண்ணி பேக் பண்ணி பசங்களை ஸ்கூல் அனுப்பி வச்சுட்டு வந்துட்டேன். நான் தான் கொண்டு போய் விடணும். வண்டியில் கூட்டிகிட்டு போயிட்டு ஈவினிங் வந்து வண்டியிலே கூட்டிகிட்டு வந்துடுவேன். ஸ்கூலில் விட்டதுக்கப்புறம் தான் வந்து வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். வெயிட் பார்த்திங்கன்னா நமக்கு லாஸ் ஆகிருக்கு. Seventy two point seven hundred இருக்குது. இந்த செவன்ட்டி டூ கிட்ட நெருக்கிறோம் நெருங்குறோம், அப்புறம் திரும்பவும் கெயின் ஆகி செவன்ட்டி த்ரீக்கு போயிடுறோம். இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வாரம் கண்டிப்பாக சீட் பண்ணவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி ஆச்சு.
ஏன்னு
அதுக்கப்புறம் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா மூணு வாழைப்பழம், கற்பூரவள்ளி வாழைப்பழம் எடுத்து சாப்பிட்டேன்.
ஏன் அப்புறம் துவைப்போம்.
செம பசி, நல்லா பசி ஆயிடுச்சு. அதனால் வாழைப்பழத்தும் எடுத்து வச்சு சாப்பிட்டேன். வேறு எதுவும் ரெடி பண்ணவும் இல்லை. பயிறு சாப்பிட்றதுக்கு எனக்கு வந்து தோணலை. அதனால் நான் வந்து பழம் சாப்பிட்டேன். ஏன்னா எந்த குக் பண்ண வேண்டிய வேலை இல்லை, கழுவ வேண்டிய வேலை இல்லை. எடுத்தோன்னே எடுத்து வச்சு வாழைப்பழத்தை உரித்து சாப்பிட வேண்டியது தான். ஈஸியாக எது இருக்கோ அதை வச்சு சாப்பிட்டு அந்த நேரத்தை முடிச்சிட வேண்டியது தான். அதுவும் இல்லாமல் ஒரு நேரம் பழம் எடுத்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. நமக்கு வந்து மோஷன் பிரச்சனை இருந்ததுன்னா வாழைப்பழம் சாப்பிடுங்க. நம்ம வந்து சாப்பிட்ற அளவுலேயும் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால வாழைப்பழம் சாப்பிட்றது பரவாயில்ல, ரொம்ப அன்ஹெல்த்திலாம் கிடையாது, சாப்பிடுங்க. பதினோரு மணி ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா பலாப்பழ சிப்ஸ் இருந்தது, அதை எடுத்து சாப்பிட்டேன். ஐயோ, காலையில் நான் வந்து வாழைப்பழம் சாப்பிட்டேன், திரும்ப இப்போ பலாப்பழம் சாப்பிட்றேன், வெயிட்டு மறுபடியும் கூடிட போகுது அப்படின்னு சொல்லி யோசனையாகவே இருந்தது. ஆனால் நம்ம வந்து ஸ்நாக்ஸை கண்டாவெல்லாம் விடமாட்டோம், ஒதுக்கி வைக்கிற வேலையே கிடையாது. எதாக இருந்தாலும் கொஞ்சமானாச்சும் எடுத்து சாப்பிட்ருவேன். அப்படி சாப்பிடலை, என்னோடய கிரேவிங்ஸை கட்டுப்படுத்தலைன்னா நான் வந்து வேறு எதையாவது நிறைய எடுத்து சாப்பிட்ருவேன். அதுவும் கிச்சனுக்குள்ளே போய் வர்ற மாதிரி இருந்ததுன்னா நாட்டு சக்கரை, பொட்டுக்கடல, வெல்லம் ஏதாவது இருந்ததுன்னா எடுத்து சாப்பிட்ருவேன். அப்படியாள் நான்லாம் ஸ்நாக்ஸுக்கு அந்த மாதிரி வேலை பண்ணிடுவேன். அதனால் கிரேவிங்ஸ் வரும்போது கொஞ்சமாக சாப்பிட்ருவேன். மதிய சாப்பாடு பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் இருந்தது, கட் பண்ணி சாப்பிட்டேன். பப்பாளி தீர்ற வரைக்குமே ஒரு நேரம் சாப்பாடு பப்பாளி வந்துடும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு தான் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும். இதுக்குன்னு தனியாக எதுவும் நான் வந்து வாங்குறது கிடையாது. வாங்கிட்டு வர்றாங்க, அதை வச்சு நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணிக்கிறது. பழம் அழுகிராமல் இருக்கணும், அதே மாதிரி சீக்கிரமும் தீர்ந்தும் போயிடும். அதனால ஒரு நேரம் சாப்பாடாக எடுத்துக்கிறேன். பப்பாளி தீர்ந்ததுக்கப்புறம் வேறு பழம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அது கண்டினியூவாக வரும். செவ்வாய்க்கிழமைன்றதுனால வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு ஈவினிங் வந்து சாமி கும்பிடணும்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன்.
ஆடி செவ்வாய் ரொம்ப விசேஷமான நாள். நீங்களாம் சாமி கும்பிட்டிங்களா சொல்லுங்கள். விளக்குல வந்து மஞ்சள் குங்குமம் வச்சதுனால தான் இந்த விரல் பார்த்திங்கன்னா அப்படியே சிகப்பு கலரில் இருந்தது. அதை தான் காமிச்சேன். ஈவினிங் பையனை கொண்டு போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஸ்நாக்ஸுக்கு பொண்ணுக்கு வாழைக்காய் பஜ்ஜி, பையனுக்கு வெங்காயத்தை பிச்சு போட்டு பஜ்ஜி சுட்டு வச்சுருந்தேன். பையனுக்கு பார்த்திங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி பிடிக்காது, அதனால இந்த வெங்காயம் ரெண்டு வேளை எது செஞ்சாலும் ரெண்டு ரெண்டு வேளையாக தான் இருக்கும் எனக்கு. அப்புறம் இந்த விசேஷ நாட்களில் எனக்கு நேரம் கிடச்சிதுன்னா பச்சை மா பச்சரிசி மாவில் கோலம் போடுவேன், நிலவாசல் முன்னாடியும் அடுப்பு மேலேயும். இந்த மாதிரி உங் உங்களுக்கு செய்ய பிடிக்குமா அப்படின்றத சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். டைம் இருந்தால் கண்டி கண்டிப்பாக நான் இதை பண்ணுவேன். அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நிம்மதியாக பையனை டியூஷன் தாட்டுறதுக்கு முன்னாடியே சாமி கும்பிட்டேன். அவன் நாலரைக்கு டியூஷன் போயிட்டான். நான் நாலு மணிக்கே விளக்கேற்றி சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் தாட்டி விட்டேன் அவனை. ஈவினிங் போய் என் தம்பி பையனோட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு நானும் என் தங்கச்சியும் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வாக்கிங் போனேன். வாக்கிங் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டெப்பு தான் நடந்திருப்பேன். ஒரே மழை, சோன்னு மழை, காற்று வேறு தாங்க முடியல. அப்புறம் என்னோடய வாக்கிங் கெட்டு போச்சு. காலையில் பார்த்திங்கன்னா எப்படியும் கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் செஞ்சேன். எப்படியும் எக்ஸசைஸே செஞ்சு முடிச்சிட்டேன். அதாவது மதிய டயத்தில். ஸ்கூல் நாள்னால் நான் மதியானம் எனக்கு நேரம் கிடைக்கும், நான் வந்து எக்ஸசைஸ் செஞ்சுருவேன். அதே லீவ் டைம் ஆனால் நான் எனக்கு அவங்களோட போராடுறதுக்கு தான் நேரம் சரியாக இருக்கும். அப்புறம் எக்ஸசைஸ் செஞ்சேன்னா என்னையவே பார்த்துட்ருப்பாங்க, எனக்கு ஒரு மாதிரியாக சையாயிரும். அதனால நான் அவங்க வீட்டில் பசங்க வீட்டில் இருந்தால் எக்ஸசைஸே செய்ய மாட்டேன். ஒன்று தூங்கிட்டு இருக்கும்போது செய்வேன், இல்லாட்டி அவங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் செய்வேன். வீட்டில் இருந்தாங்கன்னா எக்ஸசைஸே செய்ய மாட்டேன். சிரிச்சிட்டே இருப்பாங்க முன்னாடி பின்னாடி, எனக்கு நான் செய்கிறேன்னு சொல்லி கையும் காலும் ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், நான் செய்யவே மாட்டேன். வாக்கிங் ஒரு ஐயாயிரம் ஸ்டெப் தான் சொல்லிட்டேன். அப்படியே ஒரு மாதிரி தலையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருந்தது. எதுவும் குடிக்கல. அந்த ஒரு சின்ன பஜ்ஜி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் சின்னதாக ஒரு பஜ்ஜி மட்டும் சாப்பிட்டு வாக்கிங் போயிட்டேன். சாமி நிம்மதியாக கும்பிட்டேன். செவ்வாய்க்கிழமை இப்படி தான் போச்சு. அப்புறம் வாக்கிங்லாம் போயிட்டு ஒரு ஏழரை போல் மழை வந்துடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கு முன்னாடியே வானம் பார்த்திங்கன்னா கரு கும்முன்னு இருந்துச்சு. இது கண்டிப்பாக மழை வரும், போய் துவைச்சி போட்டிருக்க துணியை எடுத்து வச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரியே மழை வந்துருச்சு. அப்புறம் மழை வந்துருச்சு. அதுக்கப்புறம் பசங்களும் டியூஷன்லேருந்து வந்துட்டாங்க. நான் வந்து சப்பாத்தி செய்ய கிளம்பிட்டேன். டின்னர் பார்த்திங்கன்னா சப்பாத்தி செஞ்சேன். ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து சப்பாத்தி தான் சாப்பிட்டேன். பூசணிக்காய் ஒன்று வந்தது, வாக்கிங் ஸ்டெப் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்க. பூசணிக்காய் ஒன்று வந்தது, ரொம்ப நாளாக அப்படியே வச்சுருந்தேன். கோம்பு வந்து தரையில் படுற மாதிரி வச்சுருந்தா கெட்டே போகாது. அது அப்படியே இருந்தது. இதை எடுத்து அரைச்சிட்டு கோதுமை மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டேன். தண்ணியே ஊற்றலை, அதை மட்டும் போட்டு பிசைஞ்சிட்டு சப்பாத்தியோ பூரியோ கேட்டாங்கன்னா போட்டு கொடுத்துர்லாம்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். தக்காளி குருமா செஞ்சு வச்சுருந்தேன்.
அப்புறம் என் பையன் மட்டும் எனக்கு பூரி வேணும்னு சொன்னான். நான் வந்து அவனுக்கு பூரி போட்டு கொடுத்துட்டேன். என் பொண்ணுக்கு தான் மெயினாக இந்த வேலையை பண்ணினேன். ஏன்னா அவள் வந்து சாப்பிடவே மாட்டா அப்படின்ட்டு. ஆனால் அவள் கடைசியில் எனக்கு தோசை தான் வேணும்னு சொல்லி தோசை வாங்கி சாப்பிட்டு போயிட்டா. அப்புறம் பையனுக்கு பூரி போட்டுட்டு நான் வந்து சப்பாத்தி போட்டு சாப்பிட்டேன். தக்காளி குருமா வச்சுருந்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன ட்ரை பண்ணி பாருங்கள். இது அவள் வந்து தோசை ஊற்றிட்டு போயிட்டா. பையனுக்கு பூரி போட்டு கொடுத்துட்டேன். இப்போ நான் வந்து சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். அந்த சப்பாத்தி எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல, ரொம்ப இனிப்பாகவும் இல்லை, சூப்பராக இருந்தது. சாப்பிட்றது ரொம்ப தித்திப்பாக இல்லை, நல்லா இருந்தது. குட்டி குட்டியாக ஒரு மூணு சப்பாத்தி போட்டு சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. அதிகபட்சம் எண்ணெயே சேர்த்துக்கிறதில்ல, எப்போயாவது லைட்டாக மேலாப்பில் தேய்ச்சி விடுவேன். அது ஒரு சப்பாத்தியில் மட்டும்தான் எண்ணெய் லைட்டாக தேய்ச்சி விட்ருந்தேன். எனக்கு வந்து சொதம்பாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். தக்காளி குருமாவை ஊற்றிட்டு அப்புறம் அதுக்கு மேலே ஒரு சப்பாத்தி வச்சுட்டு அப்புறம் அதுக்கு மேலே ஒரு கரண்டி ஊற்றி இந்த மாதிரி சொதம்பாக சாப்பிடுவேன். நான் இருக்கும்போது சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டேன். அதுவும் இல்லாமல் காலையிலேருந்து சாப்பாடு ஐட்டம் வயிறு நிறைய எதுவும் சாப்பிடல, அதனால் சப்பாத்தியும் குருமாவும் வச்சு சாப்பிட்டேன். இந்த பம்கின் சப்பாத்தி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வாட்டி தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். பொண்ணுக்காக தான் ரெடி பண்ணேன், அவளே சாப்பிடல. சரி பரவாயில்ல அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டு நாங்கள் வந்து நானும் என் பையனும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சூப்பராக டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்க போயிட்டோம். நல்லா தூங்குங்க. வெயிட் எவ்வளோ கெயின் ஆயிருக்கு லாஸ் ஆயிருக்கு அப்படின்றத எழுதி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிறது அப்படின்னா தான் நம்ம இன்னொரு நாள் பார்த்தா கூட தெளிவாக தெரியும் என்ன சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றது கூட. வெயிட் பார்த்திங்கன்னா seventy two point seven hundred. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்தது. மார்னிங் ட்ரிங்க் குடிக்கல. காலை உணவு மூணு பனானா. மதியம் பதினோரு மணி ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா பலாப்பழ சிப்ஸு. மதிய உணவு பார்த்திங்கன்னா பப்பாளி. பலாப்பழம் சாப்பிட்டா தான் எனக்கு டவுட்டாக இருந்தது. பார்க்கலாம், கடைசியாக வெயிட் லாஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். மதிய உணவு பப்பாளி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் சின்னதாக ஒரு பஜ்ஜி, தண்ணி மூணு லிட்டர் வரைக்கும் குடிச்சிட்டேன். நைட்டு உணவு பார்த்திங்கன்னா மூணு சப்பாத்தி, வாக்கிங் ஸ்டெப் ஐயாயிரத்தி அறுபத்தி மூணு, உடற்பயிற்சி ஒரு இருபது நிமிஷம் செஞ்சுருப்பேன். அவ்வளோதான். இப்படி தான் போச்சு என்னோடய டே நைன். இது வந்து இன்றைக்கி புதன்கிழமை காலையில் செக் பண்ண வெயிட்டு. வெயிட் பார்த்திங்கன்னா நானூறு கிராம் லாஸ் ஆகிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நமக்காக நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணுறோம், யாருக்காகவும் இல்லை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு வெயிட் லாஸ் பண்ணுங்கள். பாய்.